வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்துக்கும் ஆறுதல் தேடி போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அந்த ஆறுதல் உங்களுக்கு நீங்களும் கடவுளும் மட்டும்தாங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு உங்கள் கூட இருக்க மனிதர்கிட்ட உங்கள் ஆறுதலை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் முகத்துக்கு முன்னால் ஆறுதலாக பேசுவாங்க. ஆனால் உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்களை பற்றியும் உங்கள் பிரச்சனைகள் பற்றியும் ரொம்ப ரொம்ப கேலியாக சிரித்து டைம் பாஸ் பண்ணுவாங்க. அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். கண்டிப்பாக நீங்களும் கடவுளும் தான் உங்கள் பிரச்சனைக்கு ஆறுதலுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ நீங்கள் எந்த ஒரு நல்லது செய்தாலும் சரி, கெட்டது செய்தாலும் சரி, அதை காலம் கரெக்டாக மிகச்சரியாக கணக்கெடுத்து வச்சுக்கிட்டே தாங்க இருக்குது. காலம் நேரமும் கூடி வரும்போது சரியான நேரத்தில் அதை நமக்கு திருப்பி கொடுக்கும் பல மடங்காக. அதனால் யாருக்கு எது செய்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 10 தடவை யோசனை பண்ணிட்டு அப்புறம் செய்யுங்க. நாம் செய்கிறது தான் நமக்கு 10 மடங்காக திரும்பி வரும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் நிரந்தரம் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்க. ஸோ நீங்களே உங்களுக்கு மன அழுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போய் தள்ளிடாதீங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நம்பணும். இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் வாழ்க்கையில் அது கொஞ்ச நாள் தாங்கிறத நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்காக இந்த பிரச்சனை தீரவே தீராது அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே மன அழுத்தத்துக்குள்ளே தள்ளிக்க வேண்டாம். இப்போ தன்மானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விட்டு தான் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் அடையணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. யாரும் உங்களை எந்த இடத்துல வச்சிருக்காங்களோ அதே இடத்துல நீங்களும் அவங்கள வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிட்டே இருங்க. இங்கே சொந்த பந்தங்கள் அப்படிங்கிற ஒரு உறவு ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அதை விட நம்மளோட தன்மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சு நடந்துக்கோங்க. இங்கே மற்றவங்க நமக்கு தரக்கூடிய, உங்களுக்கு தரக்கூடிய நிராகரிப்பை பார்த்து நீங்கள் அப்படியே மனசு உடஞ்சி போய் ஒரு மூலையில் உக்காந்துட வேண்டாம்.
அவங்க உங்களை நிராகரிக்கிறதே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடாது அப்படிங்கிற ஒரே கெட்ட எண்ணத்தில் தான் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சு ஞாபகம் வச்சு அதுக்கு தகுந்தவாறு நடந்துக்கோங்க.
வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் முதலில் நிராகரிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு அதன் பிறகு அவங்க மனசு உடஞ்சி போகாமல் அதிலிருந்து வெளியே வந்து வெற்றி பெற்றவர்களாக தான் இருப்பாங்க என்பதுதான் வரலாறு நமக்கு தரும் மிகப்பெரிய செய்திங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ வாழ்க்கையில் நிராகரிக்கப்பட்டால் மனசு உடஞ்சி உட்காராம நீங்கள் அடுத்தடுத்த அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கணும். தேங்கி நிற்கிற தண்ணி கடைசியில் சாக்கடையாக தாங்க மாறும். ஆனால் ஓடிக்கொண்டிருக்க ஆறு பார்த்தீங்கன்னா கடைசியில் புனிதமான கடலை அடைஞ்சி அது புனிதமாகிறதுங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ஞாபகம் வச்சு யாரும் உங்களை நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரே இடத்துல நிற்காம நீங்கள் உங்கள் வெற்றியை நோக்கி ஆறு மாதிரி ஓடிக்கொண்டே இருங்க. இங்கே நமக்கு உதவ யாருமே இல்லையே அப்படின்னு மனசு உடஞ்சி உட்காராதீங்க. உங்களால் மட்டும்தாங்க உங்களுக்கு உதவ முடியும். நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு நல்லது நினைப்பீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமாங்க, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய நண்பனும் நீங்கள் தான், மிகப்பெரிய எதிரியும் நீங்கள் தான். எல்லாம் உங்களை பொறுத்து தான் இருக்குது. உங்களோட பெர்மிஷன் இல்லாமல் யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே முடியாது. நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க மட்டும் அப்படின்னு மட்டும்தான் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண முடியும். இதையும் கண்டிப்பாக புரிஞ்சு நடந்துக்கோங்க. வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு பெரிய ஆசைகள் இல்லாமல் யாரும் வாழ முடியாது தான். நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ஆசைகள் எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யும். ஆனால் எது நடந்தாலும் வாழ்க்கையை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு நீங்களே உருவாக்கி வச்சுக்கணும். எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் அப்படின்னு உங்கள் மனசை நீங்கள் எப்போ தயார்படுத்தி வச்சுருக்கீங்களோ அப்போவே உங்களுக்கு வாழ்க்கையிலேருந்து ஏமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயமே விலகி போயிடும். வாழ்க்கையில் ஏமாற்றம் அப்படின்னு ஒரு விஷயமே உங்களுக்கு இருக்காது. வாழ்க்கையில் நாம் எல்லாத்தையுமே இழந்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனசில் வரும்போது மரத்தை பாருங்களாம், மரத்தை பாருங்க. அந்த மரத்தில் ஒரு இலை கூட இல்லாமல் இருந்தாலும் அந்த மரம் காஞ்சி போகவே போகாது. இலையுதிர் காலம் முடிஞ்சு வசந்த காலம் நமக்கு வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு தான் இருக்கும். அதே போல தாங்க எல்லோருடைய வாழ்க்கையிலும் இலையுதிர் காலம்னு ஒரு கஷ்டம் இருந்துச்சுன்னா வசந்த காலம்ங்கிற ஒரு சந்தோஷம் வரதான் போகுங்கிறத கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவங்களோட வாழ்க்கையை வீணாக்கி உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னு என்றைக்குமே நீங்கள் நினைக்காதீங்க. அது என்றைக்குமே நிலைக்காது. மனசை தளர விடாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க.